Vijay கட்சியின் பெயரை கூட உச்சரிக்கிறதுக்கு தயங்குற ஒரு கட்சி. Vijay எல்லாம் ஒரு பொருட்டா? எங்களோட அனுபவம் என்ன, விஜயின் வயது என்ன, நாங்க அரசியல்ல 50 ஆண்டு காலம் மேலாக இருக்கோம், அவர் நேற்று தொடங்கிய கட்சி, அவரை பத்தி எங்கள்கிட்ட கேள்வி கேட்கறீங்க, இப்படியெல்லாம் விஜயின் கட்சி குறித்து மிகவும் கீழே இறக்கி பேசின ஒரு கட்சி தான் இன்னைக்கு விஜயை பார்த்து ஒட்டுமொத்தமா நடுங்கி போயிருக்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய நெருக்கடியை திமுக அரசு தொடர்ச்சியாக விஜயின் கட்சிக்கு கொடுத்து கொண்டே உள்ளது. எல்லா கட்சியும் கூட்டம் போடுறாங்க, நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆனா விஜயின் கட்சி மட்டும் எந்த ஒரு கூட்டம் நடத்தணும் இல்ல நாங்க நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு அனுமதி கேட்டா அந்த கூட்டத்துக்கு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டு அதை எப்படி ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் அதிகாரிகள் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்படுதோ அதை தான் அந்த அதிகாரிகள் எல்லாருமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதுவரை வரலாற்றுல எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அடக்குமுறையை ஏவுகிறது திமுக அரசு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க தவெகவினர். டிசம்பர் 16ஆம் தேதி ஈரோட்டில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்த Sengottayan அவர்கள் திட்டமிட்டிருந்த நிலையில விஜயின் அந்த பொதுக்கூட்டத்திற்கு இன்று வரை அனுமதி கொடுக்காமல் இழுத்தடிக்கிறது காவல்துறை அப்படின்னு Sengottayan ஏ ஒரு மிகப்பெரிய பேட்டியை கொடுத்து புலம்பி தள்ளி இருக்கிறாரு. உண்மையிலே டிசம்பர் 16ஆம் தேதி Vijay மக்கள் நிகழ்ச்சி நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்ற இயக்கத்திலேயே ஈரோட்டு மக்கள் எல்லாருமே புலம்பி தவிச்சிட்டு இருக்காங்க. நல்லா பாட்டு பாடுவாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா நடிப்பாரு, நல்லா சிரிக்க வைப்பாரு, இதையெல்லாம் பண்ணுவாரு. ஆனா நம்ம கட்சியவே ஆட்டி படைப்பாரு அப்படின்னு திமுக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க நடிகர் விஜயை கண்டு. அன்றைக்கு நடிகர் விஜயா இருந்த ஒருத்தர் தான் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல்வாதி விஜயாக மாறி திமுக கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டு இருக்காரு. நம்ம கட்சி தொடங்கிய நாள்ல இருந்து இன்று வரை சொல்லிட்டு இருக்கோம், திமுக இதுவரை அஞ்சாத அளவிற்கு விஜயை பார்த்து அஞ்சுகிறது. காரணம், எம்ஜிஆருக்கு எந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் இருந்தது, கரிஸ்மேட்டிக் பவர் இருந்ததோ அதுக்கு ஈக்குவலா Vijay அவர்களுக்கு இருக்கு. இன்ஃபேக்ட் அதை விட அதிகமா ஒரு படி மேல இருக்கு. எம்ஜிஆர் அவர்களுக்கு இளைஞர்கள் கூட்டம் இருந்ததான்னு கேட்டா அந்த அளவுக்கு இல்லை. ஆனா Vijay அவர்களுக்கு இளைஞர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் விஜய்க்கு வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது திமுக தலைமைக்கு மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்திட்டே இருந்தது. அதுக்கு தான் திட்டமிட்டு கரூர் துயர சம்பவத்தில் எப்படியாவது விஜய்க்கு கெட்ட பேரை ஏற்படுத்திடணும் அப்படின்னு அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா நீதிமன்ற உத்தரவை வாங்கிட்டு அவர் சிபிஐ விசாரணையும் எடுத்தாரு. அதற்கப்புறம் தான் மக்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு விஜய்க்கு வரவேற்பு கொடுத்தாங்க. இப்ப சமீபத்தில் பேசிய Vijay, திமுக கவர்மெண்ட் வந்து பாண்டிச்சேரி அரசை பார்த்து திருந்தணும், எனக்கு பாருங்க எவ்வளவு அழகான ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, என் பேச்சை கேட்க வரக்கூடிய மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா திமுக அரசு டிசம்பர் 16ஆம் தேதி Vijay அவர்கள் ஈரோட்டில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்த போறாரு. குறிப்பாக Sengottayan அவர்கள் தவெகவில் இணைஞ்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்த போறாரு. அந்த நிகழ்ச்சியை நடத்தி விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கணும், ஒரு பிரம்மாண்டமான ஒரு பப்ளிக்கை காட்டணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே தவெக தொண்டர்கள் ஈரோட்டு மண்ணில் இருப்பாங்க, Sengottayan ஆதரவாளர்கள் அந்த மண்ணில் இருப்பாங்க, Sengottayan விரும்பக்கூடிய அதிமுக நபர்களும் அந்த மண்ணில் இருப்பாங்க. Sengottayan ஒரு கிரவுண்டை சூஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து நாங்க கூட்டம் நடத்தணும்னு அனுமதி கேட்கிறாரு. அந்த அனுமதி கேட்டு அவர் கோரிக்கை வச்சுட்டு வெளியில வந்த உடனே என்ன சொல்றாரு, இந்த அனுமதி மறுக்கப்பட்டால் இன்னொரு இடத்துல விஜயமங்கலம் டோல்கேட்ல 16 ஏக்கர்ல மக்கள் கூடும் அளவுக்கு நான் ஒரு மைதானத்தை பார்த்து வச்சிருக்கேன். அந்த 16 ஏக்கர் இல்லாம 10 ஏக்கர்ல பார்க்கிங் வசதிக்கும் நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன். அதனால நான் வந்து கோரிக்கையா வச்சிருக்கேன். அந்த கோரிக்கை மறுக்கப்பட்டால் இந்த இடத்தையுமே நான் காமிப்பேன் அப்படின்னு சொன்னாரு.
சொன்னது போல முதல்ல கொடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஆனா அவங்க யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க Sengottayan பிளான் பி வச்சிருப்பாருன்னு. பிளான் பி வச்சிருந்த ஒருத்தர் அந்த இடத்த போய் சொல்லும் போது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாத ஒரு நெருக்கடியை திமுக அரசு Vijay கட்சிக்கு கொடுத்திருக்கு. 84 கண்டிஷன்ஸ் கொடுத்து இது எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்தா உங்களுக்கு நாங்க அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே விஜய்க்கு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போட்டு பஸ்ஸுக்குள்ள தான் உட்காந்துருக்கணும், கையை ஆட்டக்கூடாது, வெளியில வரக்கூடாது, ரோட் ஷோ நடத்தக்கூடாது, இந்த இடத்துல தான் நின்று பேசணும், இவ்வளவு நேரம் தான் பேசணும், இப்படி தான் பேசணும், அப்படி தான் பேசணும்னு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போட்டு விஜயை ஒடுக்கி வச்சிருக்காங்க. ஆனாலும் மக்கள் தன்னெழுச்சியாக கொண்டு விஜயை சந்திக்கிறதுக்கும் விஜயின் பேச்சை கேட்பதற்கும் வர்றாங்க. என்ன அரசியல் முன்வைக்க போறாரு, என்ன மாதிரி அரசியல் இருக்க போகுது, அடுத்து திமுக அட்டாக் பண்ணுவாரா, எந்த அரசியல் தத்துவங்களை முன்வைக்க போறாரு, இப்படி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளோட மக்கள் வர்றாங்க. எல்லாருமே விஜயை வந்து கரூர் விஷயத்துல குற்றம் சாட்டணும், அவர் மேல தவறு தவறுன்னு பேசணும்னு ஒரு கூட்டம் திட்டமிட்டு வேலை செஞ்சது. சமீபத்தில் கூட அதற்கு சம்மட்டி அடி கொடுக்கும் விதமாக தயவு செய்து புதுச்சேரி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் யாருமே வராதீங்க அப்படின்னு அவங்க ஒரு அறிக்கையை விட்டிருந்தாங்க. இதுதான் ஒரு நல்ல தலைவன் பண்புக்கு அழகு. அவர் ஏற்கனவே இது போல சொல்லிட்டே இருந்தாரு. ஆனாலும் மக்கள் அவர் மேல உள்ள ஒரு அன்புல பாசத்துல அவரை பார்க்கணும், அவர் பேச்சை கேட்கணும்னு வந்துடுறாங்க. அதனாலதான் ரொம்ப பாதுகாப்பான முறையில் இது இனி வரக்கூடிய கூட்டங்கள் எல்லாமே பாதுகாப்பா நடக்கணும், மக்களுக்கு எந்த விதமான துயரமும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி தொண்டர் படைன்னு ஒண்ணு தவெகவே உருவாக்குனாங்க. அவங்க எல்லாருமே மக்கள் கூட நின்று பாதுகாப்பா நிற்பாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் ட்ரெயின் பண்ணி அவங்க எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. இவ்வளவு ரூல்ஸையும் நாங்க ஃபாலோ பண்ணுவோம், அது போக எங்களோட தொண்டர் படையுமே இருக்கு இப்படின்னு சொல்லியும் கூட இவர்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு அவ்வளவு தயக்கப்படுறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு தெரியும், ஈரோடுல போய் நின்று Vijay யாரை பத்தி பேசுவாரு, Stalin குறித்து பேசுவாரு, நம்ம கட்சியை தாக்கி பேசுவாரு, இவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு பிளாஸ்டா வெடிக்குது. ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மக்களுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கண்ணை மூடி இந்த மக்கள் எல்லாத்தையுமே ஏமாத்தி வச்சிருந்தோம். ஆனா Vijay என்ன பண்ணிடுறாருன்னா அவங்க எல்லாத்துக்கும் கண்ணில் விளக்கெண்ணையை ஊத்தி தெளிய வச்சிடுறாரு. இது நம்மளுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் அப்படின்னு ஐயா Stalin அவர்கள் கருதுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட Sengottayan என்ன பண்றாரு, எத்தனை வருஷம் அரசியல் அவர் இருக்கிறாரு, எவ்வளவு விஷயங்களை பார்த்திருப்பாரு, அதனாலதான் ரொம்ப நொந்து போய் வெளிப்படையாவே பேசினாரு. எனக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகளை கொடுக்குறாங்க, எதுக்கு 84 கண்டிஷன்ஸ் போட்டாங்கன்னு தெரியல. திமுக அமைச்சர் சாமிநாதன் சொல்றாரு, மக்களின் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், மக்களோட பாதுகாப்புக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் தவெக தொண்டர்களை கைது செய்வதற்கு கூட நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு அவர் பேசுறாரு. மக்கள் மேல உங்களுடைய கருணையை பார்த்து நாங்கள் தலைவணங்கி இருக்கிறோம். அதே நேரத்துல திமுக அரசை நோக்கி இப்படி விமர்சனங்கள் வைக்கக்கூடிய அமைச்சர்கள், மூத்த முன்னோடிகள், இவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு கேள்வி, நீங்க திமுகவில் இருங்க இல்ல அதிமுக இருங்க, ஒவ்வொரு முறையும் உங்க கட்சி தலைவர்களோ இல்ல இரண்டாம் கட்ட தலைவர்களோ வரும்போது எவ்வளவு பெரிய பேனர் வைக்கிறீங்க, எவ்வளவு பெரிய பிளக்ஸ் வைக்கிறீங்க, எவ்வளவு பெரிய கட் அவுட் வைக்கிறீங்க, எவ்வளவு பெரிய பெரிய கொடிகளை நடு ரோட்ல ஊன்றீங்க. அப்ப எல்லாம் மக்கள் யாருமே விழுந்து இறந்து போக வாய்ப்பு இல்லையா? அது உங்களுக்கு பாதுகாப்பா தெரியுதா? இதே போலதானே சுபஸ்ரீ அப்படின்ற ஒரு மாணவி வண்டியில போயிட்டு இருக்கும்போது அந்த கொடிக்கம்பம் சாஞ்சு விழுந்து மரணிச்சு போனாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக வந்து மனித புனிதர் போல மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. திமுக அதிமுக நீங்க ரெண்டு கட்சி ஒரு நேர்மையான கட்சி என்ன பண்ணணும், மக்கள் பாதுகாப்புல யாருக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது, எந்த கட்சியும் இனிமேல் கொடி ஊண்டக்கூடாது, கட் அவுட் வைக்கக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா நீங்க விஜய்க்கும் பொதுவாக பேசுறீங்க, பாரபட்சம் காட்டல, அவர் இடத்துல நீங்க அரசியல் பண்ணல அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம். ஆனா நீங்க வரும்போது சமீபத்தில் ஐயா Stalin அவர்கள் மதுரையில போய் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பாலத்தை திறந்து வச்சாரு. அந்த பாலத்தை அவர் திறக்கிறதுக்கு அந்த பாலம் மொத்தத்துக்கே 1 கிலோமீட்டர் தான். ஆனா இவங்க வச்ச கட் அவுட்டும் ஃபிளக்ஸும் கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு ஏர்போர்ட்ல இருந்து வச்சிருக்காங்க அந்த ரிங் ரோடு வர்றதுக்குள்ள. அப்ப அந்த கொடிகள் கம்பம் சாஞ்சி ஏதோ சின்ன விபத்து நடக்காதா? அதையெல்லாம் ஏன் போலீஸ் கமிஷனர்ஸ் வந்து கண்டுக்கிறது இல்லை? அப்ப என்னன்னா ஆட்சி அவங்க இடத்துல இருக்கு, Vijay வந்து அடக்கணும், ஒடுக்கணும், நெரிக்கணும், இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. பல முறை படிச்சு படிச்சு சொல்லியாச்சு, நீங்க இது போன்ற வேலைகளை செய்யும் போது அது விஜய்க்கு மிகப்பெரிய அட்வான்டேஜா தான் போய் முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஐயா Stalin அவர்கள் முதல் முறையா முதலமைச்சர் ஆயிருக்கிறாங்க. அவங்களை யாரோ தப்பா கைட் பண்றாங்களோ அப்படின்ற எண்ணமுமே இருக்கு. ஸ்டார்டிங்ல இருந்து அவர் தவறான பாதையில தான் போயிட்டே இருக்கிறாரு. அவர் எடுத்த முடிவுகள் எல்லாத்துலயுமே பாருங்க, காவல்துறையை வச்சு சவுக்கு சங்கரை கைது பண்றது, அதுக்கப்புறம் இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரை கைது பண்றது, இவங்க கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை திருப்திப்படுத்துவதற்கும் கூட்டணி கட்சி தலைவர்களை திருப்திப்படுத்துவதற்கும் ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே 2026 தேர்தலை பிரதிபலிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. நீங்க எல்லாருமே என்ன சொல்றீங்க, Vijay வந்து ஒரு ரவுண்டு தாண்ட மாட்டாரு, இத்தனை ஓட்டு தான் வாங்குவாரு, அத்தனை ஓட்டு தான் வாங்குவாருன்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த சர்வே சொல்லிருச்சு Vijay 70 சீட்டு வாங்குறாருன்னு. அவர் வாங்குறாரு வாங்கலான்றத காலம் தான் தீர்மானிக்கும், மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. ஆனா இப்படி ஒரு பேசு பொருளா வந்து நின்னுட்டார்ல, தவெக வர்சஸ் திமுக அவர் எல்லா இடத்துலையும் கிளைம் பண்றாரு. அப்படி ஒரு போட்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. நீங்க அதிமுகவை பார்த்து கூட இவ்வளவு பயப்படல. காரணம் என்னன்னா அங்க ஒரு லீடரே கிடையாது, உங்க கட்சியிலையும் லீடர் கிடையாது. ஆனா விஜய்ன்ற ஒருத்தர் எமர்ஜிங் லீடரா வந்துட்டு இருக்காரு, அவர் மிகப்பெரிய சவாலாக நமக்கு இருப்பார் அப்படின்னு சொல்றீங்க. எவ்வளவு விஷயங்களை நீங்க சொல்றீங்க, மக்கள் பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம், மக்கள் உயிர் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு. இப்ப நம்மளும் அதே தான் சொல்றோம், மக்கள் பாதுகாப்பு முக்கியம், மக்கள் உயிர் முக்கியம். தயவு செய்து டாஸ்மாக மூடுங்க Stalin அப்பா, இதைத்தான் உங்ககிட்ட எல்லாருமே கேட்கறாங்கப்பா, தயவு செய்து மூடுங்க. மக்கள் மேல அவ்வளவு அக்கறை கொண்ட நீங்க டாஸ்மாக மூடிட்டு அதுக்கப்புறம் கூட்ட நெரிசலை நாங்கள் தவிர்ப்பதற்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படி நீங்க கிளைம் பண்ணுங்க. படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு டாஸ்மாக் வியாபாரம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. எப்ப நீங்க மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் சொன்னீங்களோ வந்த முத வருஷத்திலேயே பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபான்ற ட்ரெண்டை கொண்டு வந்தது நீங்க தான். இன்னைக்கு கரூர்ல இருந்த முன்னாள் அமைச்சரை யாருமே அவர் பெயர் குறிப்பிட்டு கூப்பிடுறது இல்லை, அவரை எல்லாருமே 10 ரூபா அமைச்சர் தான் சொல்றாங்க, பாட்டில் அமைச்சர் தான் சொல்றாங்க. இதற்கு காரணம் யாரு? உங்களுடைய தலைமை பண்பு தானே. இப்ப விஜய்ன்ற ஒருத்தர் நடிகர், நம்ம பல முறை சொல்லியாச்சுங்க, எத்தனை முறை திரும்ப திரும்ப இதையே பேசுறது. அவர் வந்திருக்கிறாரு, நிக்கட்டும் மக்கள் முன்னாடி, தத்துவத்தை வைக்கட்டும், கொள்கையை வைக்கட்டும், அவர் வாக்கு கேட்கட்டும். நீங்க சரியான ஆட்சி கொடுத்துருந்தீங்கன்னா மக்கள் உங்களை தேர்வு செய்ய போறாங்க. நீங்க இது வரைக்கும் சரியான அடிப்படை சாலை வசதி கொடுக்கல, மருத்துவத்துல அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை, கல்வியில தரமான கல்வியை கொடுக்கல, குடிநீர் வசதி இல்லை. இது எல்லாமே இருக்கு, பேருக்கு இருக்கு, ஆனா தரமான முறையில இருக்கான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. இது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி ஒரு மனிதன் கொண்டு வந்து, அது விஜய்னு இல்லை, மாற்று சக்தியாக எவர் ஒருவர் நேர்மையாக வந்தால் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், கொண்டாடுவார்கள். நீங்க ஒருவேளை நல்ல ஆட்சியை கொடுத்துருந்தீங்கன்னா மக்கள் உங்களை விட்டு எங்கேயுமே போக போறதில்லை. எந்த யூடியூபர் திறந்தாலும் விளம்பரம் வருது, Stalin உடைய ஆட்சியில் எங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தது, எங்களுக்கு இவ்வளவு உதவுனாங்க, இவர் இல்லைன்னா நாங்கள் உயிர் வாழ்ந்திருக்கவே முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி விளம்பரம் பண்றீங்கல்ல. நீங்க நல்ல ஆட்சி, நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன், நல்ல தலைவர்களை உருவாக்கி இருந்தீங்கன்னா நீங்க ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் நேரா போய் உதயசூரியன் சின்னத்தை அழுத்திட்டு வர போறாங்க.
அதே போலதான் அதிமுகவும். திமுக ஆட்சியை அந்த அளவுக்கு வெளுத்து வாங்குறது எடப்பாடி பழனிசாமி. ஆனா அந்த அளவுக்கு தகுதி இருக்கா இவருக்கு சொல்றதுக்குன்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இது இன்னைக்கு வந்து சொல்றாரு, திருப்புவனத்தில் அஜித்குமார் கொலை வழக்குக்கு நாங்க நியாயத்தை பெற்று தருவோம் அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. சாத்தான்குளம் வழக்குக்கு இன்னும் நீங்க நீதியை பெற்று தரல. இதுக்கு முன்னாடி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த போது டிவியில பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றத்தை கொடுக்க போறோம், நீ பெரியாளா நான் பெரியாளான்னு சொல்லி அண்டர் டீலிங் வச்சு அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சுக்கிட்டு இவங்க விஜயை கடுமையா எதிர்க்கிறாங்க. உண்மையிலேயே தமிழ்நாடு ஒரு ஜனநாயக நாடு, நான் ஒரு ஜனநாயக முதலமைச்சர், நான் ஜனநாயகத்தின் பாதுகாவலன் அப்படின்னா நீங்க கிளைம் பண்ணீங்க அப்படின்னா விஜயை நேருக்கு நேராக எதிர்கொள்ளுங்க. உண்மையிலேயே அவரிடத்துல உங்களுடைய கொள்கையத்தையும் தத்துவத்தையும் முன் வச்சு அவரை வெல்ல முடியுமா அப்படின்னு நீங்க போட்டி போட்டு பாருங்க. அதை விட்டுட்டு விஜயை வந்து ஒடுக்கக்கூடிய வேலைகளை அடக்குமுறை செஞ்சு அவர் வீட்டுக்குள்ளேயே முடக்கி வச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் கட்சி 2011 போல 2026இல் மாபெரும் வீழ்ச்சியை சந்திக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.